T N P S C exam prepare பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்குமே ஃபஸ்ட்டு என்னோடய வாழ்த்துக்கள். என்ன அதுக்கு முன்னாடி என்னுடைய பேஜை, இந்த சேனலை ஓப்பன் பண்ணி என்னோடய வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே முதல்ல என்னோட ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாருமே ரொம்ப தீவிரமாக படிச்சுட்ருப்பீங்க. அப்போ என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸாக இருக்குங்கிறதுனால ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரியா? இந்த இது என்ன அப்படின்னா, நம்ம T N P S C இந்த மாதத்துலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டாவது பார்ட்டு. முதல் பார்ட் என்னென்னா, ஆறாவது வகுப்பு சேர்த்தெழுதுக பிரித்து எழுதுக புதிய புத்தகத்திலிருந்து நம்ம வினாக்கள் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த இதில் என்ன பண்ண போறோம்னா, ஆறாவது வகுப்பு பழைய புத்தகத்தில் பார்க்க போகிறோம். சரியாமா? ஸோ இப்போ தான் காலம், இதுதான் டைம் நமக்கு. அதனால் நம்ம காலத்தை அறிந்து என்ன செய்யணும், நல்லா படிக்கணும். தரவாக தீவிரமாக படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சரியா? அதுதான் இந்த குறள் சொல்லுது. ஓகே, வாங்க இப்போ வீடியோவுடைய கண்டென்ட் என்ன அப்படின்னா, ஆறாவது வகுப்பு பழைய புத்தகம். சரியா? பழைய புத்தகத்தில் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது நமக்கு எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் தான் வந்து பின்னாடி இருக்குது. சரியா? எல்லாமே புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்கள் இல்லை, கொஞ்சம் புக்குக்குள்ளே இருந்தும் நம்ம வினாக்கள் எடுத்திருக்கிறோம் பயிற்சிக்காக. ஸோ ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு பயிற்சி மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாமா? ஓலைச்சுவடி. ஓலைச்சுவடி பிரிச்சு எழுதுனீங்கன்னா எப்படி கிடைக்குன்னா, ஓலை கூட்டல் சுவடி. ஓலை கூட்டல் சுவடி, இச்சு மறைஞ்சிருக்கு. ஸோ ஓலைச்சுவடி. ரெண்டாவது கொஷின் பாருங்கம்மா, தமிழ் பணி. தமிழ் கூட்டல் பணி. இதில் எல்லாமே இந்த ஒற்று எழுத்து மறைஞ்சு வந்திருக்குது, அதை நோட் பண்ணி வச்சுக்கணும். சரியா? அடுத்தது குறிஞ்சி பாட்டு. குறிஞ்சி கூட்டல் பாட்டு. அடுத்தது பாருங்க திருவருட்பா. இதை நம்ம ரெண்டு டைப்பாக பிரித்து எழுதலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கூட்டல் அருட்பா அப்படியும் பிரித்து எழுதலாம். அடுத்து அல்லது திருக்கூட்டல் அருக்கூட்டல் பா இப்படியும் எழுதலாம். இது வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஆப்ஷனை பொறுத்து நம்ம ஆன்சர் கண் போடணும். சரியா? அடுத்தது பாருங்க என்பில் அதனை. என்பு கூட்டல் இல் கூட்டல் அதனை அல்லது என்பில் கூட்டல் அதனை. ஏன்னா இது எல்லாமே நமக்கு புக்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வினாக்கள். அதனோட கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனை பொறுத்து நம்ம ஆன்சர் மார்க் பண்ணணும். இப்போ நம்ம புதிய புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா ஏபிசிடி அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும். ஆனால் பழைய புத்தகத்தில் அந்த மாதிரி இல்லை, நாமளே தான் கண்டுபிடிக்க மாதிரி இருக்குது. அது நம்ம கண் டக்குனா ஆன்சர் மட்டும் நம்ம பார்த்துக்கலாம், டைம் வேஸ்ட் பண்ணாமல். தேர்வு எழுதும் பொழுது நம்ம வந்து பயிற்சிக்காக அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்து தேர்வு அட்டன் பண்ணிக்கலாம். சரியா? மாடல் டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போர்ஷன் தான் படிக்கணும். அதனால கொஞ்சம் சீக்கிரமாக ஆன்சர் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாய் கால், இக்கு மறைஞ்சிச்சு பாருங்க, நாய் கூட்டல் கால். நன்கணியர், நன்கு கூட்டல் அணியர். நட்பெண்ணாம், நட்பெண்ணாம்னா நட்பு கூட்டல் எண்ணாம். அடுத்தது வேறில்லை, வேறு கூட்டல் இல்லை, வேறில்லை. பிரிச்சு எழுதும்போது பார்த்துக்கோங்க, வேறு கூட்டல் இல்லை. இது எப்படி இருக்குன்னா, ஒன்று பிரிச்சு எழுதி கேட்டிருப்பாங்க, அல்லது பிரித்தெழுத கொடுத்து சேர்த்து எழுதி கேட்டிருப்பாங்க. சரியா? ஓகே. தொழில் கூட்டல் அனைத்தும். தொழில் அனைத்தும் அப்படின்னா தொழில் கூட்டல் அனைத்தும். அப்புறம் பாருங்க இரண்டொழிய, இரண்டு கூட்டல் ஒழிய. இரண்டு கூட்டல் ஒழியனா இரண்டொழிய. இட்டு, அந்த இந்த லாஸ்ட்ல இருக்கக்கூடிய இட்டு கூட்டல் ஓ, உ அப்புறமா ஓ சேர்ந்து டோவா மாறிடுச்சு. ஓகே. அடுத்து தமிழ் அழகு, தமிழ் கூட்டல் அழகு. அதே மாதிரி மலரடி, மலர் கூட்டல் அடி.
தேன் அருவி, தேன் கூட்டல் அருவி. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து புக்குக்கு பின்னாடி எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க. சில வினாக்கள் புக்குக்கு உள்ளே இருந்தும் கேட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா பழைய புத்தகத்தில் ரொம்ப குறைவாக தான் நமக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக இருந்துச்சு, சரியா? நான் பார்த்ததில். அதனால் ஒரு சில வார்த்தைகள் நமக்கு பிரித்து எழுதுறதுக்கு கண்டிப்பாக இது கேட்கலாம் அப்படிங்கிற ஒரு முக்கிய கொஷின்ஸை பார்த்து நான் இந்த மாதிரி வினாக்கள் எல்லாமே எடுத்திருக்கேன். ஒரு சில வினாக்கள் உங்களுக்கு ஏதாவது மிஸ் ஆன மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட்ல மறக்காமல் சொல்லுங்கள், எல்லாருமே தெரிஞ்சு படிச்சுக்கலாம், சரியா? ஈராயிரம், இரண்டு கூட்டல் ஆயிரம். பத்து பாட்டு, பத்து கூட்டல் பாட்டு. எட்டு தொகை, எட்டு கூட்டல் தொகை, அந்த மாதிரி. நெல்லிக்கனி, நெல்லி கூட்டல் கனி. பெண் கவிஞர், பெண் கூட்டல் கவிஞர், அப்படியே இருக்கும், சரியா? சங்க இலக்கியம், சங்கம் கூட்டல் இலக்கியம். ஊர் தலைவர், ஊர் கூட்டல் தலைவர், இத்து மறைஞ்சிருச்சு. பார்வையற்றவர், பார்வை கூட்டல் அற்றவர், பார்வை கூட்டல் அற்றவர் தான் என்னது? பார்வை அற்றவரிய. அதே மாதிரி கல் எறிந்து, கல் கூட்டல் எறிந்து. பாம்பாட்டி, பாம்பு கூட்டல் ஆட்டி, அதுதான் பாம்பாட்டி. சிலம்பு கூட்டல் ஆட்டம், சிலம்பாட்டம், இது நமக்கு தெரிஞ்சதுதான். மிட்டாய் கடை பார்த்துக்கோங்க, மிட்டை கூட்டல் கடை. பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. அடுத்தது நான் ஒரு எண்ணு வந்து ஒரு நம்பரை வந்து பிரித்து எழுதுற மாதிரி கேட்டுகிட்டே இருக்காங்க நிறைய கொஷின், சரியா? ஸோ அந்த மாதிரி நம்பர் பிரித்து எழுதுறத கொஞ்சம் நம்ம கவனமாகவே பார்த்துக்கலாம். அதனால தான் அந்த கொஷின்ஸை எடுத்திருக்கேன். நாற்பத்தெட்டு, நாற்பது கூட்டல் எட்டு. பொது தொண்டு, பொது கூட்டல் தொண்டு. எல்லாரிடமும், எல்லார் கூட்டல் இடமும். இனி தீன்றல், இனிது கூட்டல் தீன்றல். முதற் பெண்மணி, முதல் கூட்டல் பெண்மணி, சரியா? இது எல்லாமே எப்படி இருக்குன்னா, ஒன்று பிரித்தெழுத இருக்கிறத கொடுத்து சேர்த்தெழுத சொல்லியிருப்பாங்க, அல்லது சேர்த்தெழுத்திருக்க சொல்லி பிரித்து எழுத சொல்லியிருப்பாங்க, அல்லது சரியான பிரித்தெழுத வார்த்தை வந்து கண்டுபிடிங்க, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, சரியாம்மா? ஓகே, அடுத்தது என்னன்னா அதே மாதிரி சேர்த்து எழுதுக பார்த்துடலாம். எழுத்து கூட்டல் ஆணி பாருங்க, எழுத்து ஆணி. இத்து இந்த தூ வந்து மறைஞ்சு வந்திருக்குது, இத்து கூட்டல் ஆ, ஸோ தாவா மாறிடுச்சு, எழுத்தாணி. பத்து கூட்டல் பாட்டு, பத்து பாட்டு. மனம் கூட்டல் உண்டு, மனம் உண்டு. சிலர் கூட்டல் அழுவார், சிலர் அழுவார். பார்த்துக்கோங்க. புகழ் கூட்டல் இழந்தேன், புகழ் இழந்தேன். அப்புறம் பாடல் கூட்டல் சொன்னேன். இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள் அந்த பார்ட்ல இருந்து கொடுத்துருக்காங்க, சரியா? ஸோ இது வந்து பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகங்கிறதுல மட்டும் வராம வல்லினம் மிகும் இடங்கள் அந்த மாதிரி மிகா இடங்கள் அந்த மாதிரி வினாக்களையும் இது கேட்க வாய்ப்பு இருக்கு, சரியா? ஸோ பாடலை கூட்டல் சொன்னேன், பாடலை சொன்னேன். கடவுளை கூட்டல் கண்டேன், கடவுளை கண்டேன். புரியுதுங்களா? ஓகே. பழத்தை கூட்டல் தின்றேன், பழத்தை தின்றேன். கண்ணனுக்கு கூட்டல் கொடுத்தேன், கண்ணனுக்கு கொடுத்தேன். அந்த மாதிரி. பாடல் கூட்டல் ஆசிரியர், பாடல் ஆசிரியர். மதுரைக்கு கூட்டல் செல்வோம், மதுரைக்கு செல்வோம்.
அடுத்தது பாருங்க, பறை கூட்டல் ஆட்டம் பறை ஆட்டம், சிலம்பு கூட்டல் ஆட்டம் சிலம்பாட்டம், அந்த மாதிரி. புரட்சி கூட்டல் கவிஞர் புரட்சி கவிஞர். இதெல்லாம் புக்கில் இல்லை, அதாவது புக்குக்கு பின்னாடி பயிற்சிகளில் இல்லை, புக்குக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் தேர்ந்தெடுக்கும். இது மட்டும்தான் கேட்பாங்களான்னா இந்த மாதிரி கேட்கலாம். சரியா? நம்ம தொடர்ந்து எந்த அளவுக்கு பாசிபிளாக டெஸ்ட்டில் நம்ம கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு கொஷின்ஸை நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா நமக்கு நல்லாவே தரோவாயிரும். அடுத்தது பாருங்க, வாசிக்க கூட்டல் பிடிக்கும் வாசிக்க பிடிக்கும். ஆடி கூட்டல் திங்கள் ஆடி திங்கள். ஆடி கூட்டல் திங்கள் ஆடி திங்கள். நிகர் கூட்டல் ஆனவர் நிகரானவர். தங்கம் கூட்டல் மாம்பழம் தங்க மாம்பழம். தங்கம் கூட்டல் மாம்பழம் தங்க மாம்பழம். நாள் கூட்டல் தோறும் நாள்தோறும். நாள் கூட்டல் தோறும் நாள்தோறும். இன்பம் கூட்டல் தமிழ் இன்பத் தமிழ். பழமை கூட்டல் பெரும் பழம் பெரும். பார்த்துக்கோங்க, ரிவர்ஸாக கூட கேட்கலாம். அடுத்தது பார்க்கலாமா? கட்டடம் கூட்டல் கலை கட்டடக்கலை. சரியா? ஏதாவது ஒன்று ரெண்டு உங்களுக்கு டவுட் இருக்க மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சு பட் அதாவது நமக்கு மறந்துடும், இது புதுசாக இருக்குது அப்படின்னு தோன்ற வார்த்தைகளை மட்டுமே நீங்கள் நோட் பண்ணால் கூட போதும். ஏன்னா இதை நம்ம பேச பேசவே நமக்கு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக ப்ராக்டிஸ் ஆயிரும். சரியா? களம் கூட்டல் பயணம் களப்பயணம். தெற்கு கூட்டல் கரை தென்கரை. நல்லா பார்த்துக்கோங்க. அரும்பி கூட்டல் இதழ் அரும்பிதழ். அல்லை கூட்டல் தான் அல்லைத்தான். இளமை கூட்டல் பிறை இளம்பிறை. முறை கூட்டல் அற்றது முறையற்றது. அ கூட்டல் பாவி அப்பாவி. ஸோ இந்த ஆறாவது வகுப்பு பழைய புத்தகத்திலேருந்தே ஒரு அறுபது வினாக்கள் நம்ம பார்த்துட்டோம். புதிய புத்தகத்திலேருந்து ஒரு எழுபத்தொம்போது வினாக்கள் பார்த்துருக்கோம். பார்த்தீங்களா? பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக லோயர் கிளாஸில் தான் நிறைய இருக்கும். இதுவே கொஞ்சம் மேலே கிளாஸ்க்கு ஹையர் கிளாஸ் போக போக கொஞ்சம் கொஷின்ஸ் கம்மி தான், ஆனால் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இலக்கண பிழை இலக்கண முறைப்படி நம்ம பிரிக்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகள் கொஞ்சம் கடினமான வார்த்தைகளாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம படிக்க ஆரம்பிக்கிறதே ஈஸியாக இருக்க படிக்க ஆரம்பிச்சா அட இவ்வளோ தானா இவ்வளோ தானா அப்படின்னு ஒரு ஆர்வம் வரும். சரியா? அதனால தான் நம்ம ஈஸியாக இருக்க பார்ட்டை ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து தமிழ் ஆறாவது வகுப்பு தமிழ் பழைய புத்தகம் முடிச்சிட்டோம். ஸோ புது புத்தகம் முடிச்சிட்டோம், பழைய புத்தகம் முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த வீடியோவில் புக்குக்கு உள்ளே இருந்து இருக்கக்கூடிய ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பது வினாக்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக தேர்வு மாதிரி அட்டன் பண்ண போகிறோம். சரியா? அப்போ நமக்கு ஆறாவது வகுப்பு தரத்தில் ஒரு தேர்வும் நம்ம எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம தேர்வு மாதிரி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. எனக்கும் படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வரும், அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே சேர்ந்து நல்லா முயற்சியோடு படிப்போம். காலத்தை நம்ம வந்து பயன்படுத்தி நல்ல கருத்தோடு படிப்போம். வரப்போகிற தேர்வில் நல்ல ஒரு மதிப்பெண்ணோட தேர்ச்சி பெறுவோம். சரியா? அடுத்த வீடியோவில் நம்ம டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கலாம்.